Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப ஒரு சுவையான சோயா சங்க்ஸ் வச்சு ஒரு sukka recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது அந்த சிக்கனோட டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு சோயா வந்து சேர்த்துக்கிட்டேன். அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா ஊறிட்டு நல்லா வந்து சாஃப்டாக வரும். அது ஊறிட்டுருக்க டைங்களில் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு 1/4 ஸ்பூன் குருமிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். இது எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்காம வெறும் பாத்திரத்தில் தான் அப்படியே போட்டு வறுத்து எடுக்கணும். இது கொஞ்சம் நேரம் இந்த அளவுக்கு இந்த பச்சை வாசம் ஒரு போனதுக்கப்புறமா ஒரு 5லேருந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 அளவுக்கு தேங்காய் சல்லு இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் பூவாக சேர்க்குறதா இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ வந்து சேருங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து அப்படியே முழுசாக போடுறதுனால இந்த மாதிரி போட்டுவிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறமா இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நைஸாக எந்த அளவுக்கு உங்களுக்கு அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து எதுவும் வறுக்காமல் அப்படியே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுட்டேன்.
ஒரு ஒரு வாரமாக வீடு.
இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது காஞ்ச மிளகா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் இந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸான பெரிய வெங்காயத்தை நல்லா தோல் எடுத்துட்டு ஓரளவுக்கு பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்க போகிறோம். இது சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் சேர்த்து நம்ம பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா தான் வெங்காயம் சேர்த்து இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இது எல்லாத்து கூடவும் பச்சை வாசம் நல்லா போயிட்டு ஒரு முக்கால் பக்குவம் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் நான் பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிடுச்சு அப்படின்னா ஒரு நல்ல பெரிய சைஸ் தக்காளினா 1 போட்டுக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்ததுன்னா 2 போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா பழமான தக்காளியை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் வந்து சீக்கிரம் வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்க போகிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா அடுப்பை கம்மி பண்ணி வச்சோம் அப்படின்னா தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ அது வரைக்கும் நான் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு சிம்லேயே வச்சிட போகிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வந்து நமக்கு மசிகிற அளவுக்கு நம்ம வந்து கலந்துக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க. இது இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த மசாலாவெல்லாம் ஒரு கோட்டிங் ஆகிறதுக்காக மட்டும்தான். சின்ன கிளாஸில் இருந்தால் ஒரு கிளாஸ், பெரிய கிளாஸ்னால் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விடும்போது நமக்கு இது எல்லாமே நம்ம சேர்த்த மசாலா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நமக்கு நல்லா வந்து ஒரு கிரேவி பக்குவத்துக்கு நமக்கு வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடுறேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் அந்த மாதிரி ஃபுல்லாகவே நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு கிரேவி மாதிரி நமக்கு வந்திருக்கு. கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா நம்ம கொதிக்க வச்சிருக்க சோயா சங்க்ஸ்லாம் தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி நமக்கு நல்லா வந்து எல்லாமே மசிஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து சோயா சங்க்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். அது தண்ணியெலாம் பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கிரேவி இருக்கும்போது நீங்கள் இதை சேர்த்திங்கன்னா தான் இது எல்லா இடமுமே அந்த கிரேவியோட அந்த காரம், உப்பு எல்லாமே ஈக்குவலாக ஒட்டிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு நான் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கிறேன். இப்போ கலக்கும்போது அடுப்பை நான் கம்மி பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப ஸ்பீடு பண்ணதுக்கப்புறமா சோயா சேர்க்காதீங்க, அடி பிடிக்கும். அதனால கம்மி பண்ணி வச்சுட்டு இதை சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி பொறுமையாக எல்லா இடமும் படுறது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருக்கிறதுலேருந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் பொடிசாக கொத்தமல்லி வந்து பொடிசாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்க போகிறோம் நமக்கு. ஏன்னா இது மறுபடியும் வந்துட்டு கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணி தெளிக்க வேண்டாம், இல்லைன்னா கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம மறுபடியும் வந்து இப்போது பொடிச்சு வச்சுருந்ததெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம், அது வந்து சோயா கூட ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் தண்ணி தெளிச்சுக்கிறேன். இல்லைன்னா கூட நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது மேலே வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு, தண்ணியும் நான் தெளிச்சுக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு சுவையான அட்டகாசமான சோயா சுக்கா ரெடி ஆகிடும். இது நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அவங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இது நார்மலான சாப்பாட்டு கூட, இல்லை பருப்பு சாதம் கூட, ரசம் சாதம் கூட, வெரைட்டி ரைஸ் கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சிங்கன்னா அதுக்கப்புறமா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிட்டு நீங்கள் சாப்பிட கொடுத்துடலாம். ரொம்ப சூப்பரான ஈஸியாகவும் எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு ஸ்டைலில், அதாவது ஒரு முறையில் தான் இந்த சோயா சுக்கா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த ரெசிபிக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலாம். Okay, bye.